பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு கிருஷ்ணகிரி அருகே உள்ள குந்தாரப்பள்ளி ஆட்டு சந்தையில் பல கோடி ரூபாய்க்கு ஆடுகள் விற்பனையானதால் வியாபாரிகள் மகிழ்ச்சியடைந்தனர். கிருஷ்ணகிரி அடுத்த குந்தாரப்பள்ளியில் வாராந்திர ஆட்டு சந்தை நடைபெற்று வருகிறது. பொங்கல் பண்டிகைக்கு இன்னும் 3 தினங்களே உள்ள நிலையில் இன்று நடைபெற்ற ஆட்டு சந்தையில் சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, வேலூர் மாவட்டங்கள் மட்டுமின்றி கேரளா, ஆந்திரா, கர்நாடகா ஆகிய மாநிலங்களில் இருந்தும் வெள்ளாடு, செம்பரியாடு என சுமார் 10,000த்திற்கும் மேற்பட்ட ஆடுகள் விற்பனைக்கு கொண்டுவரப்பட்டது. இந்த ஆடுகளை வாங்குவதற்காக வெளிமாநில வியாபாரிகள், உள்ளூர் வியாபாரிகள் குவிந்தனர். அப்போது ஒரு ஆடு 12,000 ரூபாய் வரை விற்பனையானது. அதிகபட்சமாக ஒரு ஜோடி ஆடுகள் 40,000 முதல் 50,000 வரை விற்பனையானது. இதனால் வியாபாரிகள் மகிழ்ச்சி அடைந்தனர்.
இந்த சந்தையில பாத்தீங்கன்னா எல்லா பக்கம் அக்கம் பக்கம் எல்லா மாநிலத்திலேருந்து ஆடு வாங்க வராங்க. இந்த வாரம் பாத்தீங்கன்னா பல்லாயிரக்கணக்கான ஆடு இறங்கி நிற்குது. பல லட்சத்துக்கு 2 கோடிக்கு மேல வியாபாரம் ஆயிடுச்சுங்க. பொங்கலை முன்னிட்டு பொங்கல்ல பாத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பா ஆடு 10,000த்துல இருந்து 30,000 ரூபாய் வரைக்கும் வியாபாரம் ஆயிருக்குது. மக்களும் வந்து ரொம்ப சந்தோஷமா வாங்கிட்டு போனாங்க. வியாபாரியும் விலை கூடி வித்தனால அவங்களும் சந்தோஷமா வாங்கிட்டு போனாங்க.